அந்த ஸ்டிக்கர் அதில் ஒட்டிடணும். போன்ல ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் கொடுத்துருவாங்க. எங்கு பார்த்தாலும் உதயசூரியனும் கழகமும் இருக்கும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நம்மால் கையில் இருக்கணும், அவன் பேட்ச் குத்தி இருக்கணும், அவன் பைக்ல வந்து அந்த இது ஒட்டி இருக்கணும் ஸ்டிக்கரு. முதல்ல இந்த பொருள்கள் அவங்களுக்கு மட்டும்தான், பொதுமக்களுக்கோ நீ டோர் டு டோர் போய் ஒட்டுறதோ அல்ல. இதையெல்லாம் வழங்கிட்டு அதை வழங்குறது முதற்கொண்டு நீ போட்டோ எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் பதிவு பண்ணிட்டு இந்த 100 100 பேரா பிரிக்கிறீங்க பாருங்க, அதை கூட அந்த பரிந்துரை படிவத்துல பரப்புரை படிவத்துல நீங்க குறிச்சிடணும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பரப்புரை படிவத்தை கொடுத்துருப்பாங்க தெரியும். இதுல நீங்க என்ன பர்டிகுலர்ஸ் கேட்டிருக்கோ அதெல்லாம் குறிச்சு ஒன்னு எங்கிட்ட கொடுத்துடணும். இன்னொன்னு அந்த வீடியோ வச்சு போட்டோ எடுத்து அந்த செயலியில அப்லோட் பண்ணிடணும். ஆக அந்த கூட்டம் நடத்துது, பிஎஸ்சியுடைய கையெழுத்து, அங்க எடுத்த வியூகங்கள் எல்லாம் அதுல இருக்கு. என்ன வியூகம் மைனஸா இருக்குது, கடினமான பூத்தா இருக்குது. ஆக ஒவ்வொரு பூத்துலையும் நீங்க ஒவ்வொரு நாளும் அங்க ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். ஐயா நம்ம எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு 5 ஓட்டை சேர்த்துறத பார்ப்போம். ஓட்டு சேர்த்துறதுங்கிறது வாக்காளர் படிவத்தில் இல்ல, உதயசூரியத்தினுக்கு சாதகமா நம்ம அந்த ஓட்டை பெறறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறோம். இப்ப குப்பு அவர்கள் 192வது பூத்து அவர் முத பூத்து 1ஆம் தேதி கூடுறாருன்னு சொன்னா அந்த 192வது பூத்துல நம்ம 200 ஓட்டு எதிரியை விட மைனஸா இருக்கும்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அரசுராமணி முத நாள் கூடுறாருன்னு சொன்னா அங்க ஒரு 150 ஓட்டு மைனஸா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
தளபதி அவர்கள் கொடுத்த திட்டங்களை அனுபவிக்கிற குடும்பங்கள். அதுல ஒரு 7 பேர் எடுங்க, 8 பேர் எடுங்க. ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தா கூட, ஒரு ஏடிஎம்கேவாக இருந்தா கூட அந்த பெண்மணி கிட்ட பேசுங்க. 3 வருஷமா 36 வருஷம் 36 மாசத்துக்கு 1000 1000 ரூபாய் கொடுத்துருக்குமே. ஆக ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கை நிர்ணயிங்க. 10 பேருக்கு 100 100 ஓட்டை பிரிச்சு கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க ஒவ்வொருவருமே அந்த 10 பேரும் 7 ஓட்டு 8 ஓட்டு, ஒரு சிலர் 15 ஓட்டு பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி படைச்சவரா இருப்பாரு. அப்படி ஒரு 70 ஓட்டை நீங்க நிர்ணயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நண்பர்களை 300 பூத்துக்கு 20,000 ஓட்டை நீ கூட்டி கொடுக்கிற, அதிகப்படுத்தி கொடுக்கிறேன்னு அர்த்தம். இதுதாயா என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடிங்கிற நிர்ணயம் பண்றது. அதுக்கு ஒரு நாளை செலவு பண்றோம். அந்த பூத்துல இருக்கிறவங்க அங்க உட்கார்ந்து வியூகத்தை வகுக்கிறோம், பிரச்சாரத்தை எப்படி மேற்கொள்றோங்கிறோம். அப்ப என்ன பண்ணுனா சரியா இருக்கும்னு நினைக்கிறோம். அங்க யார் ஊர் கவுண்டர் இருக்கா, ஊர் பெரியதனக்காரர் யார் இருக்கா?
வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடிக்கு நாம் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்போ ஒவ்வொருத்தரா போறோம், ஒவ்வொருத்தரா போய் அவங்கள ஒவ்வொரு வீடா போய் பார்த்து அவங்க வாங்கினது, அவங்க அரசுடைய திட்டங்கள், இந்த பட்டியலை கொடுத்து சுற்றறிக்கை கையில கொடுத்து நோட்டீஸ், நம்ம பிரச்சார நோட்டீஸ் அதுல எல்லாம் இருக்கு, அதை பார்த்து பாருங்க. உங்க வீட்டுல பிள்ளைக்கு காலை உணவு கொடுக்குறோம் பாருங்க, அம்மா நீ 1000 ரூபாய் வாங்குற, வராதவங்க இருப்பாங்க, வாங்காதவங்க இருப்பாங்க. தலைவர் சொல்லிட்டாரு 28 லட்சம் மனுக்கள் வருது, அதுல வருமான வரி செலுத்துபவர்களை தவிர மற்ற அத்தனை பேர்த்துக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. நம்புங்க, உறுதியா கொடுக்குறோம். செப்டம்பர் அடுத்த டிசம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு அது வரும். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. 28 லட்சம் பேருக்கு வரும். விட்டு போனவங்களுக்கு வாங்கினவங்களை பிடிச்சிங்க, 3 வருஷத்துக்கும் 36 மாசத்துக்கும் கொடுத்துருக்குறோம். உன் பொண்ணு படிக்குது அந்த வீட்டு. அப்ப அந்த பரப்புரை என்பது அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அது கொஞ்சம் சிரத்தை எடுத்து சாயந்தரம் 3:30 மணிக்கு அன்னைக்கு ஒரு நாள்.
வாக்காளர் பட்டியல் திருத்தம்னு ஒன்று கொண்டு வந்துட்டான். எல்லாரும் பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, சாதாரணமா நடக்கல. நான் உங்களுக்கு இப்ப ஏற்கனவே நடந்ததுல எவ்வளவோ தில்லுமுள்ளு நடந்திருக்கு. உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம் அந்த பட்டியல் நான் காமிக்கிறேன். இந்த எஸ்ஐஆர்னு சொல்ற வாக்காளர் தீவிர வாக்காளர் திருத்தம் என்று சொல்லுவது நண்பர்களா,
வாங்க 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 வாங்க.
ஏப்பா அந்த தேர்தல் ஷெட்யூலு, தேர்தல் ஷெட்யூல் இதுதான் நமக்கு இடிசாமி. இதுலதான் நம்ம முக்கிய கவனம் செலுத்தணும். அந்த 192 அதெல்லாம் அப்புறம் வாங்கய்யா தம்பி, தம்பி அதெல்லாம் அப்புறம் வாங்க, டிஸ்டர்ப் பண்றீங்க. இப்ப இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற தீவிர வாக்கு சேகரிப்பு இது வந்து அறிவிச்சிட்டான் தேர்தல் கமிஷன். என்ன பண்ண போறான், ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, தேர்தல் பட்டியல், அது எடுபடாது. அதை வச்சு வீடு வீடா போய் இனிமேல் தான் வந்து எண்ணிக்கை எடுக்க போறான், சேர்க்க போறான். அது என்ன கணக்கு வச்சிருக்கான்னு சொன்னா, நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரலும் ஒரு மாதத்துல வீடு தோறும் போய் கணக்கெடுக்கிறான். யாருன்னா பிஎல்ஓ, வாக்குச்சாவடி அலுவலர்கள். அவன் நமக்கு வேண்டாதவனா இருந்து அவன் போய் நம்ம ஓட்டெல்லாம் அந்த எண்ணிக்கையில விட்டுட்டான்னா நம்ம என்ன ஆகும்? முடிஞ்சு போயிடுவோமா? சோழி முடிஞ்சிடுமா? ஒரே ஒரு உதாரணம் கொடுக்குறேன். சங்கீரியே ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். இதுவரையிலும் நடந்ததுலயே எங்க இருந்தது வச்சுட்டேன்.
கிழக்கு ஒன்றியத்தில் இல்லை, கிழக்கு ஒன்றியத்தில் அவன் என்ன பண்றான், ஒரு 7 பேர் செத்து போயிட்டாங்கன்னு ஒரு பட்டியல் கொடுக்குறான் பிஎல்ஓ. யாரு? Booth level officer. உங்க BLA 2வையும் கிளைக்கழக செயலாளரையும் அந்த ஒன்றிய செயலாளர்கள் அந்த பிஎல்ஓ சரியா இருக்காங்களா சரியா இருக்காங்களா பாருங்க பாருங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னோம். நாம எல்லாரும் சரியா இருக்குது சரியா இருக்குதுன்னு சொல்லிட்டோம். பார்க்காமையே பல பேர் பார்க்கல. அவர் யாரு, எந்த ஊரை சேர்ந்தவர், எந்த சமுதாய பின்னணியில் இருக்கிறவர், ஏதாவது கட்சியை சார்ந்தவரா, அவங்க வீட்டில் யாராவது பெரிய பொறுப்பில் இருக்கானா, அவனுக்கு கட்சி பின்னணி இருக்கா, அவன் வேலைக்கு சேர்ந்தது ஒரு அதிமுக ஆட்சியில் சேர்ந்தானா, அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா, இதெல்லாம் பார்த்து அவங்க சரியா இருப்பாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் பார்க்க சொன்னோம். அது பார்க்காத விளைவு என்னன்னா, வெளியூர் சென்றவர்கள் இந்த 108 பூத்துல 7 பேரை கொடுக்குறான், 7 பேரும் திமுக எடுத்து விடுவானா? இதை நம்ம கவனம் செலுத்தினா 7 பேரும் எடுத்து விடுவானா? செத்து போயிட்டாங்கன்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்கான் 6 பேரை. 5 பேர் திமுக, உயிரோடு இருக்கிறவன் 5 பேரும் திமுக, 5 பேரையும் செத்து போயிட்டாங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த SIR கொடுமை. இது ஒரு உதாரணம், ஒரு பானை சோத்துக்கு ஒரு உதாரணம். ஒரு பூத்துல 10 ஓட்டு எடுத்தா என்ன ஆகும்? 300 பூத்துல 3000 ஓட்டு போயிடுச்சா? அப்ப நீ விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் பாயிண்ட். நீ உஷாரா இருந்தேன்னு சொன்னா அந்த பிஎல்ஓ விடாம நீ புடிச்சிட்டு போய் கரெக்டா வாங்கி கணக்கெடுத்து பண்ணிட்டேன்னு சொன்னா இதை பண்ணவே முடியாது அவங்களால. ஏன்னா BLA 2ங்கிறவங்க வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு முகவர். நேற்று கலெக்டர் மீட்டிங்ல தேர்தல் ஆணையம் அந்த மீட்டிங் கூப்பிட்டு இருக்கிறது அனைத்து கட்சி கூட்டத்தில் தெளிவா நான் சொன்னதுதான். எந்த ஒரு அதிகாரியும் வாக்காளர்களை சந்திக்க செல்லுகிற பொழுதோ அல்லது இந்த எண்ணிக்கை எடுக்க போகிற பொழுதோ அரசியல் கட்சியினுடைய முகவர்கள் இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆக நீ அவரோட அந்த பிஎல்ஓவோட நீ தொடர்பு வச்சுக்கிட்டீன்னு சொன்னா BLA 2 அவர்கிட்ட போன்ல பேசுற அளவுக்கு நீ அவர்கிட்ட பரிச்சயம் ஏற்படுத்திக்கிட்டீன்னு சொன்னா தினம் கூட ஒரு போன் பண்ணலாம். அண்ணா இன்னைக்கு வரீங்களா? எப்ப 4ஆம் தேதியிலிருந்து அடுத்த டிசம்பர் 4ஆம் தேதி வரலாம் அவங்க கணக்கெடுக்க போறாங்க. என்னைக்கு உன் பூத்துக்கு வருவான்னு தெரியாது. நாங்க சொல்லியிருக்கோம், நீங்க சொல்லிட்டு தான் போகணும், அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லியிருக்கோம்.
எந்த ஊர்லயாவது பிஎல்ஓ வந்து உங்ககிட்ட அறிவிப்பு கொடுக்காம அறிவிப்புக்கு உண்டான அத்தாட்சி உங்க கையெழுத்து இன்டிமேஷனுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து நான் இந்த டைமுக்கு வரேன்னு எழுதி கொடுத்து அதுல நீ கையெழுத்து போடாம அவன் வந்திருந்தாங்கன்னு சொன்னா உடனடியாக எங்கனால கவனத்துக்கு கொண்டு வந்துருங்க. அப்ப அங்க ஏதோ தில்லுமுள்ளு நடக்குதுன்னு அர்த்தம். நீ இல்லாம போகக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது. உனக்கு தகவல் கொடுத்துதான் போகணும்னு தகவலை கொடுத்துட்டேன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அத்தாட்சி? அதனால கையெழுத்து வாங்குன்னு சொல்லியிருக்கோம். அதனால உங்ககிட்ட கையெழுத்து வாங்கல, உனக்கு தெரியாம அவங்க போயிருந்தாங்கன்னு சொன்னா அங்க தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். அதனாலதான் BLA-2 இந்த PDA எல்லாம் தயவு செய்து போன் எது வந்தாலும் எடுங்க. அந்த பூத் லெவல் ஆபீசர் கூட உங்களுக்கு போன் பண்ணி சொல்லலாம், தம்பி வாங்க நான் நாளைக்கு வர்றேன், எல்லா வீடு வீடா போய் இந்த எனுமரேஷன் ஃபார்ம்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்ம், இந்த ஃபார்ம் அனெக்ஷர் 3ங்கிறது எனுமரேஷன் ஃபார்ம் வந்து அவர் கொடுப்பார். ஒவ்வொரு வீட்லையும் பேர் எழுதி, பாக நம்பர் எழுதி, அவருடைய சீரியல் நம்பர் எழுதி, வரிசை கிரமமா அதை எழுதி எல்லாம் ஃபில்லப் பண்ணி அதில் அவங்க ஃபில்லப் பண்ணி கையில் போட்டு கொடுக்கணும். 2 தடவைக்கு 3 தடவை அவங்க வருவாங்க. அந்த நேரத்தில் நீ இல்லைன்னா இந்த பாருங்க, சின்னாகவனூர்ல நாம் பார்க்குறோம் 7 பேர், மரகதம், சின்னசாமி, யுவராஜ், தொடர் எண் 90, 192, 193, 194, 195, 365, 415, 532, ஒரே பூத்துல 7 பேர் காணோம். இறந்தவர்கள் 7 பேர்னு போட்டிருக்கான். அதில் 4 பேர் திமுக உசுரோடு இருக்கிறான். 10 ஓட்டு போச்சுன்னா 300 பூத்துக்கு 3000 ஓட்டு அவுட்டு. ஆகையினாலதான் நீ அன்றைக்கு இந்த நீ வந்து கூட்டத்தை கூட்டி வீடு வீடா போய் ஒரு நோட்டு நம்ம ஏற்கனவே வச்சு அதுல கணக்கு எடுத்திருக்கோம் பாருங்க. இறந்தவர்கள் எவ்வளவு பேரு, வெளியூர் போனவங்க எவ்வளவு பேரு, அது எவ்வளவு பேர் நம்ம வந்து அவன் அந்த ஃபார்ம் கொடுக்கும் போது அந்த ஃபார்மை வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி வச்சிடணும். வெளியூர் போயிருந்தா கூட 4 பேர் வெளியூர் போயிருக்காங்கன்னா 4 பேர் வெளியூர் போயிட்டாங்க வரமாட்டாங்கன்னு அவங்க சொல்லக்கூடாது. இருக்கிறாங்க, இங்கே தான் இருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அந்த 4 பேருக்கு உண்டான ஃபார்மையும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க அங்கே வாங்க சொல்லிவிட்டு அவங்கள அங்கே வெளியூர்ல இருந்து வர சொல்லி கையெழுத்து வாங்கி, இல்லை அவங்க அப்பாவோ அம்மாவோ உறவினர் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். அந்த எனுமரேஷன் ஃபார்மை உறவினர் கையெழுத்து போட்டு கொடுத்தா கூட தன்னுடைய அப்பாவோ அண்ணனோ அல்லது அந்த வீட்டில் குடியிருக்கிறவர்கள் ரேஷன் கார்டில் இருக்கிறவங்க கொடுத்தா போதும். போட்டு அவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்பதான் நம்ம வெளியூர்ல இருக்கிறவங்க கூட்டு வந்து ஓட்டு போட வைக்க முடியும். இல்லைன்னு சொன்னா அந்த ஓட்டை எடுத்து விடுவான். இருக்கிறவங்க கூட செத்து போயிட்டாங்கன்னு எழுதி கொடுத்துருக்கானே. இது எவ்வளவு கொடுமை. சங்ககிரி நகரத்துல எங்க எங்க அழகான சின்ன கவுண்டர் எங்கப்பா கொடுத்தா? அதான் இங்க இருக்கு. வேற பூத் நம்பர் 90 யாரு ஏஜென்ட் வந்திருக்கீங்க? BLA 2 Sankagiri நகரம். நீங்க இங்க பாருங்களேன் தம்பி வைஸ் சேர்மன், இறப்பு 5 பேரு. நீங்க தான் அதை எடுத்து கொடுத்துருக்கீங்க. அவர் தான் எடுத்து பிடிச்சிருக்காரு அதை. இவரும் நகர செயலாளர் எடுத்து பார்க்கும்போது என்ன பண்ணிருக்காங்க, தொடர் எண் 58 நஞ்சப்ப கவுண்டர் உயிரோடு இருக்கிறாரு. தொடர் எண் 138 பாலசுப்ரமணியம் உயிரோடு இருக்கார். தொடர் எண் 148 சையத் ரஹீம் உயிரோடு இருக்கிறார். தொடர் எண் 605 அமிர்தம், அவர் ஒருத்தர் மட்டும்தான் இறந்தவர், அது கரெக்ட். தொடர் 590 பாவாயி உயிரோடு இருக்கிறார். இந்த 6 பேர்த்துல 5 பேரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க, நம்ம கட்சிக்காரரு, கார்டு வச்சிருக்கிறவங்க, ஓரணியில் தமிழ்நாட்டில் உறுப்பினராக சேர்ந்து இருக்கிறவங்க. இவங்க இந்த 5 பேரையும் செத்து போயிட்டு தான் சொல்லி பூத் நம்பர் 90ல அந்த பூத் லெவல் ஆபீசர் எழுதி கொடுத்திருக்காங்க. கரெக்டா? இதை நீங்க கண்டுபிடிக்கலன்னு சொன்னா ஏமாந்துருவோம். இது மாதிரி இன்னும் தோண்டி எடுக்கும் போது எவ்வளவு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆகையினால இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டமே, இன்னும் சொல்றேன், நம்ம அரசு அதிகாரிகள் தான் நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு கொண்டுட்டு போறதனுடைய நோக்கம் இதுவும். SIR திருத்தம்னு வருவாங்க, அந்த திருத்தத்தை பற்றி நீங்க ஒன்றிய செயலாளர் ஒவ்வொரு பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கும் நீங்க வந்து ட்ரைனிங்கை கொடுக்கணும். அவங்க அதை எப்படி கண்காணிக்கணும், எப்படி போகணும் வரணும், அதுக்குரிய ஃபாரம் என்ன. இந்த எனிமரேஷன் ஃபாரத்துல ஒன்றும் இல்லை, நாலே நாலு கேட்டகரி ஐயா, நாலே நாலு கேட்டகரி தான். இதுல ஒரு பெரிய கம்ப சூத்திரம்லாம் இல்லை. எல்லா வீட்டுக்கும் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருவான், எல்லா ஓட்டருக்கும் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 2,80,000 ஓட்டு நமக்கு இருக்குதுன்னு சொன்னா அதுல கிட்டத்தட்ட 40% ஓட்டு 2002லயே ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த 2002லயே ஓட்டு போட்டவங்க, அப்ப 2002லயே அவங்க பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கும். அதனாலதான் எல்லா பூத்துக்கும் அந்த 2002 வாக்காளர் பட்டியலும் உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். கொடுத்துட்டோமா எல்லாருக்கும்? சங்ககிரி மேற்கு மட்டும் அன்னைக்கு வந்து அது மல்லசமுத்திரம் இதெல்லாம் இருந்த காரணத்தினால மாறி இருக்குது. அது மட்டும் வாங்கல, இன்னும் கிடைச்சிடுமா? சரி, மேற்க தவிர மற்றது எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப 2002 வாக்காளர் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம சுழிச்சு வச்சுக்கிறோம். அவங்க என்ன பண்ணணும்னா இந்த எனுமரேஷன் ஃபார்மை அதை நீங்க போய் உக்காந்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அவங்களுக்கு வீட்டில் கொடுத்துட்டு போயிருப்பான் பிஎல்ஓ. அதுல வெறும் போட்டோவை ஒட்டி, அப்ப நீங்க வீடு வீடா அந்த பரப்புரையில் நீங்க சொல்லி வச்சிடணும். போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, பாஸ்போர்ட் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா ஓட்டரும் உங்க வீட்டுல 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேரும் பாஸ்போர்ட் சைஸ் ஒட்டிக்கங்க. அப்பதான் உங்க ஓட்டு போட முடியும், உங்க ஓட்டு சேரும், அதை ஒட்டணும். அதனால நீங்க போட்டோ எடுக்கிற தூண்டி விட்டீங்கன்னா போதும். அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல புது போட்டோ, பழைய போட்டோ இருக்கும். அதனால புது போட்டோ ஒட்ட சொல்லிட்டீங்கன்னா அதை ஒட்டி அவங்க கையில் போட்டா போதும். இந்த 2002 வாக்காளர் பட்டியல்ல இடம் பெற்றிருக்கிற அத்தனை பேரும் ஒரு கையெழுத்தும் ஒரு போட்டோவும் ஒட்டினா போதும். அப்புறம் 1000 ஓட்டுல அப்ப 400 ஓட்டு அப்படி சிம்பிளா முடிஞ்சு போயிடுது. ஒட்டி கையெழுத்து போட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டா போதும் பிஎல்ஓ கிட்ட. அது ஏற்கனவே நீ வந்து மேப்பிங் பண்ணி குறிச்சு வச்சு இவன்லாம் ஏற்கனவே 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்காங்கிறத குறிச்சு வச்சிருந்தீங்கன்னா போதும். அதைத்தான் நீங்க 1ஆம் தேதி குப்பு நீங்க போறீங்களா அதை வெரிஃபை பண்ணிக்கணும். 2ஆம் தேதி போறவங்க அந்த பூத்துல வெரிஃபை பண்ணிக்கணும். 197வது பூத்துக்கு நீங்க 3ஆம் தேதி போவீங்க. 201வது பூத்துக்கு நீங்க 12ஆம் தேதி போவீங்க. அன்னைக்கு அந்த ஊருக்கு போகல இந்த மேப்பிங் நடந்திருக்கா, அந்த 40 பேரை குறிச்சிட்டாங்களா 2002 பட்டியலையும் இப்ப 2025 வாக்காளர் பட்டியலையும் ஒன்னா இருக்காங்கிறத நீங்க பார்த்து அதை குறிச்சிட்டீங்கன்னா 40 ஓட்டை, 40% ஓட்டை அதுல ஃபில்லப் பண்ணிடணும். சிம்பிளா ஒரு போட்டோவை ஒட்டி ஒரு கையெழுத்து போட்டா போதும், ஓட்டு சேர்ந்து போயிடும். மீதி 60% இருக்கு. அந்த 60% அந்த 2002 ஓட்டு போட்டவனுடைய மகன் அன்னைக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டான். அவன் 1987க்கு முன்னாடி பிறந்திருப்பான். 1987 அவனும் ஒரு ஆதார் அட்டை. நம்ம அட்டைன்னு சொல்ற போட்டோ ஓட்டும் போது முத கேட்டகரி 2002 ஓட்டு போட்டவங்களுக்கு எந்த ஆதாரமும் கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு போட்டோவையும் கையெழுத்து போட்டா போதும். 1987 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க அது ஒரு கேட்டகரியா வச்சுக்கணும். அவங்க ஆதார் அட்டையை கொடுக்கணும். இந்த எனுமரேஷன் ஃபார்மை பில்லப் பண்ணி இந்த ஓல்டு போட்டோ அதுலயே வரும், பிரிண்ட் ஆகி வரும். கரண்ட் போட்டோன்னு தற்போதைய போட்டோன்னு சொல்லியிருக்காங்க. அதுல போட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டு ஆதார் அட்டையும் காப்பியும் வச்சு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு முடிஞ்சு போயிடுது. கரெக்டா? அப்ப அது ஒரு 10% 15% ஆட்டோமேட்டிக்கா சேர்த்திடுறோம். இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல ஒரு போட்டோவும் ஒரு கையெழுத்தும் கூட ஆதார் அட்டையும். 11 ஆவணங்கள் கொடுத்திருக்கான். அந்த 11 12 ஆவணங்கள், அதுல ஆதார் அட்டை ஒரு ஆவணம். இப்ப அந்த ஆதார் அட்டையை கூட ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லி தகராறு நடந்துகிட்டு இருக்கு நேத்துல இருந்து. அது பிரச்சனை பண்ணிருக்கோம். நீங்க ஆதாரம் ரெடியா வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த 11 ஆவணங்கள்ல ஒரு ஆவணங்களை தயார் பண்ணிக்கங்க. சிலருக்கு இருக்கும், இல்லாமல் இருக்கும். அது இல்லாம இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்க. அந்த 11 ஆவணங்களும் BLA 2க்கும் அந்த பூத்துலையும் கொடுத்து வைங்க. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் என்னென்ன ஆவணங்கள்னு அந்த பட்டியலை கொடுங்க போதும்.
2002ல ஓட்டு போட்ட கிழவனுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, அது பெருசுகளுக்கெல்லாம் அது போயிடுது. எங்களை மாதிரி ஆளுங்க எனக்கு இது எவனுக்கு பெருசுன்னு சொல்லிவிடாது. நானும் உங்களை மாதிரி இளைஞன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு 3 கூட்டம் பேசி ஆகணும். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைக்கிறோம். அதனால நானும் இளைஞன் தான். அந்த 2002 கேட்டகரியில் இருக்கிறவங்க கையெழுத்தை போட்டு போட்டோ ஓட்டுனா போதும். 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க ஆதார் அட்டையை வைக்கணும். 1987 to 2004 அதுக்குள்ள பிறந்தவங்க ஆதார் அட்டையை வைக்கணும். தாயினுடைய ஆதார் அட்டையோ அல்லது தந்தையினுடைய யாராவது ஒருத்தருடைய ஆதார் அட்டையோ வைக்கணும். இந்த ஃபார்ம் கொடுத்துருவான் எல்லாத்துக்கும். நீ தான் போய் உக்காந்து அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி ஆதார் அட்டையை வச்சு அவனுக்கு ஒப்புதலை கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த 2004க்கு அப்புறம் பிறந்த இளைஞர்கள் இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு தாயினுடைய ஆதார் அட்டை தந்தையினுடைய ஆதார் அட்டை ரெண்டு பேரையும் வைக்கணும். கேட்பாங்க, கொரோனாவில் யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாங்க எப்படியா வைக்கிறதுன்னு. பரவாயில்ல.